வணக்கம், இது உங்க Tamil Trends. மது அருந்தாத ஆண்கள், காதல் என்ற வார்த்தைக்கே இங்கு இடமில்லை. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கிராமமா? விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே அமைந்த பெத்தலுப்பட்டி கிராமம் தனித்துவமான பழக்க வழக்கங்களால் புகழ்பெற்றுள்ளது. இங்கு 120க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கிராம மக்கள் ஜக்கம்மாள், குஞ்சிலாம்பாள், முத்தம்மாள் ஆகிய தெய்வங்களை குலதெய்வங்களாக வழிபாடு செய்து வாழ்வை முழுமையாக பாரம்பரிய நம்பிக்கைகளோடு இணைத்து வாழ்கின்றனர். தெய்வ நம்பிக்கைக்கு அடிப்படையாக பல்வேறு பழக்க வழக்கங்கள் மற்றும் நடைமுறைகள் பாரம்பரியமாக இன்று வரை கடைபிடிக்கப்படுகின்றன. திருமண விழாக்கள் இதன் சிறப்பான உதாரணம். பெத்தலுப்பட்டி கிராம மக்கள் வெளியிடங்களில் உணவு மற்றும் தண்ணீர் கூட அருந்த மாட்டார்களாம். வெளியிடங்களில் உணவு அருந்துவது தெய்வ குற்றம் என்று நம்பப்படுகிறது. அவர்கள் எங்கு சென்றாலும் புளியோதரை போன்ற உணவுகளையும் தண்ணீரையும் எடுத்து செல்கின்றனர். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வெளிநாட்டு உணவு எடுத்தால் கிராமத்திற்கு திரும்பும் பொழுது சடங்கு முறைகளை பின்பற்ற வேண்டும் என்று பழக்கம் உள்ளடங்கியுள்ளது. குறிப்பாக ஆண்கள் மது அருந்துதல் தடை செய்யப்படுகிறது. குலதெய்வம் அக்னி தேவியாக இருப்பதால் தவறு செய்தால் கடுமையான விளைவுகள் ஏற்படும். பெண்கள் மேலாடை அணிய தடை. மாதவிடாய் காலத்தில் கிராமத்தின் ஒதுக்கப்பட்ட அறையில் 5 நாட்கள் தங்க வேண்டும். காதல், வெளிநாட்டு உணவுகள் அருந்துதல் போன்ற நவீன பழக்கங்களுக்கு இங்கு இடமில்லை. பெத்தலுப்பட்டி கிராம மக்கள் தங்களது பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் மற்றும் தெய்வ நம்பிக்கைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்கின்றனர். இங்கு காதல், மேல் உடை அணிதல், வெளிநாட்டுகளில் உணவு அருந்துதல் போன்ற நவீன கலைகள் இங்கு இடமில்லை. இது கிராமத்தின் பாரம்பரியத்தின் சிறப்பான மையமாக மாற்றியுள்ளது. இது போன்ற உலக நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.